வணக்கம் அன்பர்களே, நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கும் ஊக்கத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இது CBL சிந்தனை களம், தினம் ஒரு திரவியம். இது மழைக்காலம். இன்றைய தலைப்பு மழையும் மனிதமும். மழை பொழிகிறது. மழை பொழிந்து எல்லாரையும் நனைக்கிறது, எல்லா இடங்களையும் நனைக்கிறது. மேகமாய் இருக்கும் வரை அந்த மேகத்தின் துளிகள் பூமியில் இறங்கி பூமியில் படும் வரை அந்த நீர் மிக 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 தூய்மையான நீராக இருக்கிறது. ஆனால் பூமியில் எங்கு விழுகிறதோ அந்த நிலையை பொறுத்து அந்த நீர் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்கிறது. நல்ல நீர்நிலைகளில் விழுந்தால் நன்னீராகவும், அல்லது சாக்கடையிலோ வேறெங்கோ விழுந்தால் அது கெட்ட நீராகவும் மாறுகிறது. மனிதன் கூட தாயின் கருவில் இருக்கும் வரை மிக தூய்மையானவனாக இருக்கிறான். அந்த கருவிலிருந்து பூமியில் விழுந்தவுடன் அந்த நாள் முதல் கொண்டு, அந்த நேரம் முதல் கொண்டு அவனுடைய தன்மை மாறுகிறது. வளர வளர இயல்பு மாறுகிறது. ஆனால் விழுந்த மழை நீர் ஒரு இடத்தில் சேர்ந்து நிலத்தடி நீராகவோ அல்லது ஏரியாகவோ குளமாகவோ கடலாகவோ ஆறாகவோ மாறி விழுந்த மழைத்துளி மீண்டும் மேகமாய் மாறுகிறது. ஆனால் கருவிலிருந்து பிறந்த மனிதன் மீண்டும் கருவாக முடியாது. ஆனால் நல்ல மனிதராக வாழ முடியும். நாம் மனித மாண்புகளோடு எல்லோரையும் அரவணைத்து எந்த நிலையில் நாம் இருக்கிறோமோ அந்த நிலையில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல மனிதர்களாக வாழ முயற்சிப்போம். மீண்டும் மீண்டும் நம்முடைய முயற்சிகள் வெற்றி தர வேண்டும் என்றால் நாம் தெளிவடைய வேண்டும். நாம் சேருமிடம் எது? மழைத்துளி சேருமிடம் ஆறென்றால், கடல் என்றால், ஏரி என்றால், குளம் என்றால், அல்லது நிலத்தடி நீர் என்றால் எல்லோருக்கும் பயன் தரும். சாக்கடை என்றால் ஒரு பயனும் இல்லை. நாம் எங்கு சேர்கிறோம், எப்படி வாழ்கிறோம், எப்படி வளர்கிறோம், சிந்திப்போம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு. பகல் முழுவதும் பல உணவுகளை நாம் உண்ணலாம். இரவில் உறங்க செல்லும் முன் நமக்கு நெஞ்சு கரிக்கலாம், வயிற்று உப்புசம் ஏற்படலாம், செரிமான பிரச்சனை இருக்கலாம்.
இந்த பிரச்சனைக்கு ஆளாகியோர் 2 வெற்றிலை 4 மிளகு இவற்றை இரவு உறங்கப் போவதற்கு ஒரு 15 நிமிடம் முன்பதாக மடித்து மென்று விழுங்கி ஒரு அரை டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர் குடித்து அதன் பின் படுத்துக் கொள்ளுங்கள். காலையில் உங்களுடைய வயிறு கிளீனாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை தவிர்த்து குரட்டை பழக்கம் குறைவதற்கும் இது ஒரு நல்ல மருத்துவமாக அமையும். இதை பயன்படுத்தி நாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருப்போம். வாழ்க மகிழ்வுடன்.